Hi friends, இன்றைக்கி பழனி முருகன் கோயிலுக்கு ஒரு லட்சம் பேருக்கு சாப்பாடு போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கு. வாங்க நீங்கள் பா பாருங்கள், இந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த வருஷம் நீங்கள் வந்து பண்ண விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் பண்ணலாம். வந்து என்னோடய Whatsapp நம்பர் கீழே கொடுத்துருக்குறேன். நீங்கள் என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அடுத்த வருஷம் செய்யுங்க. இந்த பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்தது என்னால் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்த முருங்கைக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து சாப்பாட்டுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் நாங்கள் வந்து இங்கே திருப்பூரில் வந்து பழனியப்பா ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த பழனி முருகனுக்காக ஓப்பன் பண்ணப்பட்டது. அந்த ட்ரஸ்ட்டில் வந்து எல்லோரும் சேர்ந்து மொத்தமாக நாங்கள் வந்து சப்மிட் பண்ணிடுவோம். சப்மிட்டை பிற பிறகு வந்து சப்மிட் பண்ண எல்லா பொருளுமே எடுத்துகிட்டு கிளம்பிட்டு இருக்கேன் நான் வந்துட்டு. பாருங்கள், எங்கள் வண்டி வந்து பையன் சின்ன பையன்லேருந்து எல்லாமே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கான். எங்கள் அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு கொண்டு போய் கொடுக்குறதுக்காக. வாங்க அப்புறம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பாருங்கள், சூப்பராக இருக்கும் எல்லாமே. எல்லா பக்கமும் கலெக்ட் பண்ணி எடுத்து மொத்த பொருளையும் வந்து நாளைக்கு வண்டி காலையில் பெறப்படுது ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து நான் சனிக்கிழமை, இன்றைக்கி சனிக்கிழமை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பொருளை வந்துட்டு நீங்கள் அடுத்த வட்டம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் பண்ண முடியாட்டி அடுத்த வருஷம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது பஞ்சு மூட்டை மாதிரி தூக்கிட்டு வர வா, கருவேப்பிலை கொண்டு வந்து வை வண்டியில். ஏய் ஆ அது முன்னாடியே வச்சிரு, வண்டியில் கொண்டு போய் கொடுத்துடலாம்.
முன்னாடியா?
ஆ ஓகே, கருவேப்பிலையும் முருங்கைக்காவும் ரெடி. ஓகேவா, வண்டியில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறோம். ரெண்டு மூட்டை கட்டியாச்சு, முருங்கைக்காவும் ஓரளவு கட்டியாச்சு. ஒரு முருங்கை மரத்தையும் காலி பண்ணியாச்சு, கருவேப்பிலை மரத்துலையும் காலி பண்ணியாச்சு. வாங்கிட்டு வந்த பொருளை வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாம், அரிசி பருப்பு எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள் வீடியோக்குள்ளே வந்துட்டு. சரி வரேங்க.
காய் மேக்ஸிமம் வந்து.
உங்களுக்கு அன்னதான கூடம் வந்து எங்கே போடுறோன்னு சொல்லிட்டு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கிறேன். இந்த இடம் வந்து பழனி பெருவுடையார் கோயில், அங்கே தான் அன்னதானம் போடுறோம். செவ்வாய் புதன் ரெண்டு நாள் வந்துட்டு அப்புறம் வந்து கோயில் சத்திரத்தை பக்கம் எல்லா பக்கமும் சாப்பாடு போடுவோம் வந்து வண்டியில் எடுத்துகிட்டு வந்து. இதில் வந்து மெயினாக ஸ்பான்சர் ஸ்பான்சர் பண்ணவங்களோட பேரெல்லாம் வந்து பத்திரிக்கையில் வந்து அடித்து கொடுத்துருக்கு. அடுத்த வருஷம் நீங்கள் மறந்துடாதீங்க மக்களே, உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள்.
இருக்கிறத கொண்டு போய் கொடுத்துற வேண்டியதான். அப்புறம் அவங்க எப்படி ரெண்டு நாள் சமைக்கிறாங்கல்ல.
ஆமாம். ம். பொருளெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துட்டு வந்தாச்சு. அந்த பொருளெல்லாம் வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோ பாருங்கள். அப்புறம் அப்புறம் வந்து நான் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் இன்னொரு அக்கா வந்து ஒரு ஐம்பது தேங்காய் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அதையும் வந்து கொடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கு. அது நான் வீடியோலேயே அப்டேட் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பொருளாக கொடுங்க. அடுத்த வருஷம் அன்னதானத்துக்கு, இந்த வருஷத்துக்கு கம்ப்ளீட் பண்ண முடியாது. அடுத்த வருஷம் அன்னதானத்துக்கு நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு யார் யார் எங்கே இருந்தாலும் ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கான பொருளோ பணமோ கொடுத்துருக்குறேன். யார் யார் பணம் அனுப்பிச்சி விட்ற லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். அவங்க குரூப்பில் வந்து இப்போ எவ்வளோ பணம் வந்திருக்குன்னு அதையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். யார் யார் வந்து எங்கள் டீமில் வந்து எவ்வளோ பேர் சர்வீஸ் பண்ணுறதை வந்து நாளைக்கு நாளன்னைக்கு வந்து உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேங்க மக்களே, பாருங்கள். அடுத்த வருஷம் வந்து வாங்க, எங்களோட சாப்பாட்டுக்கு பகிர்ந்துருக்கிறதுக்காக வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். மறந்துடாமல் வந்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே மறந்துடாமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.